தலையில் தேங்காய் உடைத்து நூதன வழிபாடு செய்த கிராம மக்கள். தரணிச்சந்திரம் கிராமத்தில் பசவேஸ்வர சுவாமி உற்சவ திருவிழா. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியத்திற்குட்பட்ட தரணிச்சந்திரம் கிராமத்தில் ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி சுவாமிக்கு பொதுமக்கள் விரதம் இருந்து தலைமீது தேங்காய் உடைத்து நூதன வழிபாடு செய்து தீமிதித்து நேர்த்திக் கடன் செய்து பல்வேறு கிராமங்களில் பசவேஸ்வர சுவாமிகளை எடுத்துச் சென்று சிறப்பு பூஜைகள் செய்த பெண்கள் மாவிளக்கு ஏந்தி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். இரவு ஆர்கெஸ்ட்ரா நிகழ்ச்சி நடைபெற்றது. வருகை புரிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றவர் ஊர்கவுண்டர் முனுசாமி அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தவர் திமுக கழக ஆதி திராவிடர் நலப்பிரிவு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் ஜி ஆர் கோவிந்தன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்கள் திமுக கழக வேப்பனப்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் கருணாகரன் மற்றும் ஆதி திராவிட நலப்பிரிவு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் அமைப்பாளர் முனிராஜ் குரு, அபிலாஷ் மற்றும் ஆதி திராவிட நலப்பிரிவு துணை அமைப்பாளர்கள், திமுக கழக மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தரணிச்சந்திரம் ஊர் பொதுமக்கள் என பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பசவேஸ்வர சுவாமி உற்சவம் திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.